அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பழனி சுவாமிகள் பேசுகிறேன். இந்த காணொளியில கன்னி ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இப்போ கடந்த மாதமே மன அழுத்தம் நீங்குமா அப்படின்னு சொல்லியிருந்தேன். மன அழுத்தம் உண்மையிலே நீங்கல, அதுதான் உண்மை. அதுவும் குறிப்பா உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையான மன அழுத்தம் தான். இந்த மாதமும் ஸ்ட்ரெஸ் லைஃப் கண்டினியூ ஆகக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கீங்க. அதை விட இன்னொரு பிரச்சனை என்னன்னா, சனி வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்தது. ஏழாம் இடத்துல சனி இருந்தா அது கண்டகச்சனி. இந்த கண்டகச்சனியில வந்து முக்கியமா உங்களோடு பழகி கொண்டிருக்கிறவங்க அல்லது உங்க கூடவே இருக்கிறவங்க ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு எதிர்ப்பை காட்டலாம் அல்லது துரோகிகளாக மாறலாம். சோ இனி வரும் காலத்துல உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்க குறிப்பா அந்த மே மாசத்திலேயே சொல்றேன் நானு, சில எதிர்ப்புகளை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பா உங்களை சுத்தி இருக்கிறவங்க தான். அதாவது நீங்க யாரை நல்லவன்னு நினைச்சு அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அவங்களே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். எதிராக செயல்படுவது நீங்க இந்த மாசம் கண்டுபிடிச்சிருவீங்க. துரோகிகளை அடையாளம் காண்பீங்க, மறைமுக எதிரிகளை அடையாளம் காண்பீங்க. சோ மொத்தத்துல உங்களை சுத்தி எதிரிகள், உங்களுக்கு அதுவே ஒரு மன அழுத்தம். அதுவும் குறிப்பா உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. வாழ்க்கை துணைவரோட கொஞ்சம் கொஞ்சமா சந்தோஷமா இருந்தோம் இதற்கு முன்னாடி. அந்த சந்தோஷமும் இப்ப வந்து சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு அந்த சந்தோஷமும் இல்லாம இருக்கக்கூடிய சூழ்நிலையில உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்ப இருக்கும். அதாவது ஒரு சின்ன சின்ன சண்டைகள் இருந்தாலையும் அதுல ஒரு சின்ன சின்ன சந்தோஷமும் இருந்திருக்கும். ஆனாலும் அதாவது ஒரே வீட்டுல குடும்பமா கணவன் மனைவி பிரியாம இருக்கிறவங்களுக்கு சொல்றேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க இனிமேல் இந்த மே மாசத்துல இருந்தே சொல்றேன் நானு. அதுவும் குறிப்பா இந்த மே மாசம் தான் முக்கியம். ஏன்னா ஜென்மத்துல கேது வேற இருக்காரு. இந்த மே மாசம் பதினெட்டாம் தேதி வரலும் உங்களுக்கு ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு சின்ன சின்ன சந்தோஷமும் இல்லாம ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ் லைஃப் தான் இந்த மாதமும் உங்களுக்கு. அதே போல அதற்கு என்ன செய்யறது அப்படின்னாக்க, நீங்க எந்த ஒரு விஷயத்திலையும் பற்று வைக்காம இருக்கிறது தான் நல்லது. யார் மேல பற்று வைக்கிறீங்களோ அல்லது யாருக்கு ஹெல்ப் பண்றீங்களோ யாருக்கு உதவி செய்யறீங்களோ அவங்களாலதான் உங்களுக்கு பிரச்சனையே, அவங்களாலதான் மன அமைதி போறதே. அதனால கூடுமான வரையிலும் நீங்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் எல்லாத்துலயுமே தா தாமரை இலை போலவே இந்த மாசம் இருந்துட்டீங்கன்னு வச்சீங்களேன், பெரிய பாதிப்பு இல்லை, மன அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. எங்கேயாவது ஒரு டிராவல் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மாதம் உண்டு. ஒரு லாங் டிராவல் போறதுக்கான சான்சஸ் இந்த மாசம் இருக்கு. ஏன்னா இந்த சூரியனை பொறுத்தவரையிலும் பனிரெண்டாம் அதிபதி விரையாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு விபரீத ராஜயோகம். பணம் வருமானா பணம் வரும். எந்த அளவுக்கு செலவாகும்? பணம் வர்றதுக்கு விட அதிகமாவே செலவாகும். கடன் வாங்குவீங்களா? கண்டிப்பா வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசமும் உண்டு. ஏற்கனவே கடன் பிரச்சனை, அதுல இந்த மாசமும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ஆனா சூரியன் வந்து எட்டுல இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கும். அந்த வகையில விரையாதிபதி இரண்டாம் இடத்துக்கு பார்வை வருதுனாவே கண்டிப்பா கையிருப்பு கரையும், நிறைய எக்ஸ்பென்சஸ் ஆகும், செலவை விட எதிர்பார்க்காத செலவுகள் அதிகமாக வரும். அப்போ பேலன்ஸ் பண்றது கொஞ்சம் கடன் வாங்கி ஓட்டக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கு ஏற்படும். இப்போ இதெல்லாம் வந்து ஏன் சில பேருக்குன்னு சொல்றேன்னா, இதுல ஒரு விதிவிலக்கும் இருப்பீங்க. எப்பயுமே பாத்தீங்கன்னாக்க தசாபுக்தி என்பது முக்கியம். நமக்கு ஒரு நல்ல யோக கிரகத்தோட தசாபுக்தி வருதுன்னு வச்சுங்களேன், அல்லது இப்ப நடந்துகிட்டு இருக்குது யோக கிரகத்தோட தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த கண்டகச்சனியால பெருசா பாதிப்பீங்களான்னா பாதிக்க மாட்டீங்க. ஸ்ட்ரெஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து ஏதோ ஒரு வகையில வேலை விஷயமா ஹாப்பியா இருப்பீங்க, அல்லது வெளியில நண்பர்களால ஹாப்பியா இருப்பீங்க. முக்கியமா இந்த விஷயத்தை சொல்ல மறந்துட்டா, அதாவது வெளியில ஹாப்பியா இருந்தீங்கன்னா வீட்டுலதான் பிரச்சனையே உங்களுக்கு. அதாவது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூட கொஞ்சம் ஹாப்பியா இருப்பீங்க, அல்லது பிசினஸ் பண்ணக்கூடிய இடத்துல கூட கொஞ்சம் ஹாப்பியா இருப்பீங்க. ஆனா வீட்டுக்கு வந்தாவே நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் சில பேருக்குலாம் இருக்கும். அப்ப நமக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி நல்லதா இருக்குன்னாக்க உங்களுக்கு ஒரு விதி விலக்கு உண்டு. அதை அழகா சமாளிச்சிருவீங்க, பணம் வந்துகிட்டே இருக்கும், கடன் வாங்க மாட்டீங்க, அல்லது கடனை வெற்றிகரமா சமாளிச்சுக்கிட்டு அந்த கடனுடைய அழுத்தம் இல்லாம இருந்துகிட்டு இருப்பீங்க. சோ நல்ல தசாபுக்தி அப்படின்றது என்னன்னா, ஒரு நம்ம ஜாதகத்தின் அடிப்படையில லக்னத்திலிருந்து திரிகோணாதிபதி, இந்த லக்ன யோகர்கள், அல்லது திரிகோணஸ்தானத்திலிருந்து ஒரு கிரகம், ஐந்தாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் தசாபுக்தி நடக்குது அப்படின்னாக்க, நீசபங்க ராஜயோகம் பெற்ற ஒரு கிரகம் தசாபுக்தி நடத்துதுன்னா அப்படின்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. எவ்வளவுதான் செலவாகுதோ ஆகட்டும், ஒரு பக்கம் பார்க்கலான்ட்டு இன்னொரு பக்கம் பணம் உங்களை தேடி வந்துகிட்டு தான் இருக்கும், பிரச்சனை கிடையாது. ஆனா அட்டமாதிபதியாக வரக்கூடிய கன்னி லக்னத்துக்கு செவ்வாய், அந்த செவ்வாய் தசை நடக்குது, சூரிய தசை நடக்குது, விரையாதிபதியாக வரக்கூடிய சூரியனுடைய தசை நடக்குது அப்படின்னாலும் சரி, அல்லது நீங்க உத்திர நட்சத்திரமா இருந்து சந்திர தசையோ சந்திர புக்தியோ நடக்குதுனாலையும் உங்களுக்கு விரயங்கள் நிறையவே ஏற்படும் நீங்க கன்னி லக்னமாக இருந்தீங்கன்னாக்க. சோ இந்த நேரத்துல பாத்தீங்கன்னாக்க உத்திரம் நட்சத்திரத்துக்கு ஒரு கடுமையான செலவுகள், எதிர்பாராத பயணங்கள் இதெல்லாம் இருந்துட்டு இருக்கு. அதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னாக்க, சில உறவுகள் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேடி வரக்கூடிய உறவுகள் கூட மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது நீங்க தனிச்சுதான் எவ்வளவுதான் இருந்தாலும் சில பேருக்கு உங்களை நோக்கி ஒரு உதவிக்காகவோ அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காக உறவுகள் உங்களை நாடி வருவார்கள். அவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறதா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. கணவன் மனைவி உறவு நிலையை பொறுத்தவரையிலும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறையவே இருக்கு ஒரே வீட்டுல இருக்கிறவங்களுக்கு. அதனால பெரும்பாலும் நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. வாழ்க்கை துணைவருக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட நீங்க ஏதாவது ஒரு சுற்றுலா மாதிரி போயிட்டு வரலாம், அல்லது ஏதாவது ஒரு மலை பிரதேசத்துக்கு போயிட்டு வரலாம். இதெல்லாம் உங்களுடைய அந்த ஸ்ட்ரெஸ் லைஃபை குறைக்கும். ஹாப்பியா இருக்க முயற்சி பண்றதுதான் நல்லது. அதே போல எட்டுல வந்து சூரியன் இருக்கிறதுனால வேலை விஷயமா இருப்பவர்களுக்கு வேற தொழில் மாற்று சிந்தனைகள்லாம் அந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஒரு பக்கம் வந்து மே மாசம் பதினாலாம் தேதி உங்களுக்கு குரு பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வராரு. பத்தாம் இடத்துக்கு வர்றது ஒரு வகையில நல்லதுதான். அதாவது வேலை மாற்றம், தொழில் மாற்றம் ஏற்படும், பதவி மாற்றம் ஏற்படும். அது வந்து பாசிட்டிவாகவும் இருக்கும் நிறைய பேருக்கு. அதனால நல்லதுதான். பத்துல குரு வர்றது ஒரு வகையில வந்து ஆல்ரெடி நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா கூட வேற வேலைக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஒரு இடமாற்றம் ஆகும். அல்லது ஒரு பதவி உயர்வுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஒரு டெசிக்னேஷனுக்காக மா எதிர்பார்க்கறீங்கன்னா உங்களுக்கு அந்த பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. அதே போல உங்களுக்கு மாதத்தோட பிற்பகுதி கொஞ்சம் பரவாயில்ல. அதாவது சூரியன் வந்து ஒன்பதுல வந்துடுறாரு. அப்போ வந்து நிறைய முயற்சி செய்வீங்க, நிறைய டிராவல் பண்ணுவீங்க மாதத்துல மே பதினஞ்சுல இருந்து. அதே போல குரு வந்து ராசிக்கு பத்துல வந்துடுறாரு. அந்த அதுவும் ஒரு வகையில பாசிட்டிவ். என்னன்னா நிலம் வீடு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இருப்பவர்களுக்கு ஒரு முடிவு வரும். ஒரு புதிய வீட்டு குடி போறது, ஒரு இடமாற்றம் ஏற்படுறது வந்து மாதத்தோட பிற்பகுதியில் உங்களுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு. அதாவது சில பேருக்குலாம் வந்து இந்த விற்காத சொத்து விற்கிறதுக்காக முயற்சி பண்றீங்கன்னா வித்து அதுல ஆதாயம் வர்றது வாய்ப்பு இருக்கு. அல்லது ஆல்ரெடி நீங்க வீடு கட்டுறதுக்கு பில்டர் கிட்ட பணம் கொடுத்துட்டீங்க, அல்லது ஒரு சொத்து வாங்குறதுக்கு பணம் கொடுத்துட்டீங்க அட்வான்ஸ், அதுல உங்களுக்கு திருப்தி இல்லை, திரும்பி வாங்க முடியுமான்னு சில பேர் யோசிப்பீங்க. அந்த திரும்பி வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு, பணமும் வரும். அதே சமயத்துல தந்தையின் உறவுகளால சில மன வருத்தங்கள் வரலாம், அல்லது தந்தைக்கே கூட சில பாதிப்புகள், உடல்நலத்துல தொந்தரவுகள், உங்களுக்கு உடன் கருத்து வேறுபாடுகள்லாம் இந்த காலகட்டத்தில் வர வாய்ப்புண்டு. மாதத்தோட பிற்பகுதியில தந்தையின் உடல்நலத்துல கவனம் செலுத்திங்க. தாயாரின் உடல்நலத்துல இருந்து வந்த தொந்தரவுகள்லாம் மாதத்தோட பிற்பகுதியில நீங்கும். அவங்க வந்து ஆரோக்கியமா இருக்குவாங்க, அதனால பிரச்சனை கிடையாது. அதே சமயத்துல செவ்வாய் வந்து ராசிக்கு பதினொன்னாம் பாவகத்துல இருக்கு. செவ்வாய் பதினொன்னுல இருக்கிறது, அதாவது எட்டு கூடியவன் மூணாம் அதிபதி பதினொன்னாம் பாவகத்துல இருக்கிறதுனால நீங்க எவ்வளவு எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு கெயின் இருக்கு. அதாவது புதிய வேலைக்காக ட்ரை பண்றீங்க, வேலை இல்லாம இருக்கிறீங்கன்னா வேலை கிடைக்கும். சகோதர வழி உறவுகளோட மட்டும் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதாவது மூத்த சகோதரமா இருந்தாதான் அது கூட நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு இந்த காலகட்டத்தில் வாய்ப்புண்டு. அதனால சகோதர உறவுகளோட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துங்க. பதினொன்னாம் பாவகத்துல செவ்வாய் வரும்போது ஐந்தாம் இடத்தை பார்க்கும். அந்த வகையில பிள்ளைகள் வகையில உங்களுக்கு செலவு, எக்ஸ்பென்சஸ், ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரியான செலவுகள், சுப செலவுகள்லாம் நிறைய வரும். அதெல்லாம் நீங்க யோசிக்காம செஞ்சிடறீங்கன்னாக்க பிள்ளைகளுக்கு பெரிய பாதிப்பு கிடையாது, அல்லது பிள்ளைகளால மன வருத்தம் உங்களுக்கு கிடையாது இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். மேலும் புத்திர பாக்கியத்துக்காக முயற்சி பண்றீங்க, அது கிடைக்குமா அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள்லாம் கூட மேக்சிமம் உண்டு. மாதத்தோட பிற்பகுதியில சப்போஸ் நீங்க மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் போறீங்கன்னா மாதத்தோட பிற்பகுதியில நீங்க அதை கன்சிடர் பண்ணலாம். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு லாபம் எப்படி வரும் அப்படின்னா, ஆல்ரெடி பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு இப்போ மாதத்தோட முதல் பகுதி ஒரு பதினஞ்சு நாள் வந்து கொஞ்சம் வருமானம் பற்றாக்குறையா இருக்கும், அல்லது வர்ற பணத்தை விட அதிகமா செலவாகும். ஆனா மாதத்தோட பிற்பகுதியில வருமானம் நல்லாவே இருக்கும். அதே போல மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து ஆல்ரெடி ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்க கூட வேற ஒரு தொழில் அடிஷனலா செய்யலாம் அப்படின்னு திட்டம் போடுவீங்க. அதற்கான செயல்பாடுகள்ல இறங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலை விஷயமா இருப்பவர்களுக்குமே கூட பாத்தீங்கன்னாக்க மாதத்தோட பிற்பகுதியில ஒரு இடமாற்றம், வேற ஜாப்ல ஜாயின் பண்றது, கம்பெனில குறிப்பா பிரைவேட் கம்பெனில இருப்பவங்க அந்த கம்பெனி விட்டுட்டு வேற இடத்துக்கு மூவ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். சப்போஸ் உங்களுக்கு அட்டமாதிபதியோட தசாபுக்தி நடக்குது அல்லது ஆறாம் அதிபதியோட தசாபுக்தி நடக்குது அப்படின்னாக்க வேலையில நீங்க மாறாம அவங்களே வேலையை எடுத்துருவாங்க. அப்படி எடுத்துட்டு பின்னாடி நீங்க கொஞ்ச நாள் அலைஞ்சு அதுக்கப்புறம் வேலையில சேர்ற மாதிரி இருக்கும். நமக்கு நல்ல தசாபுக்தி, நல்ல கிரகத்தோட தசாபுக்தி நடக்குதுன்னாக்க ஆட்டோமேட்டிக்கா நீங்க வேலை தேடினீங்கன்னா கிடைச்சிரும், அல்லது உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும், பிரச்சனை கிடையாது. அதே போல மாதத்தோட பிற்பகுதியில ஓரளவுக்கு பெட்டரா தான் இருக்கு. காமனா, அதாவது பொது பலனா சொல்லணும்னாக்க மாதத்தோட பிற்பகுதியில இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆயிடுது. கேது வந்து ராசிக்கு பன்னெண்டுல போயிட்டாலையும் உத்திர நட்சத்திரத்துல தான் இருக்கிறாரு இந்த மாசத்துல. அதனால உத்திரம் நட்சத்திரத்துக்கு மட்டும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஹெல்த் பாத்துங்க. இந்த ராகு வந்து ஆறாம் இடத்துக்கு வந்துருது. ஆறாம் இடத்துக்கு ராகு வரும்போது வீடு கட்டுறீங்க அல்லது புதிய வீட்டு குடி போறீங்க, கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை அதனால கூட ஏற்படும். சில பேருக்கு வாகன மாற்றம் ஏற்படும். அதே போல வழக்குகள் இருக்கீங்க அல்லது ஏதோ ஒரு வகையில எதிர்ப்பு பிரச்சனைகள்லாம் உங்களை நோக்கி இருந்துட்டு தான் இருக்கு இல்லையா? அதை எதிர்க்கிறதுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவால உங்களால முடியும். சோ எல்லாத்தையுமே எதிர்த்து ஜெயிக்க போறீங்க அப்படின்றதுதான் முக்கியம். மேலும் ராசியாதிபதியாக வரக்கூடிய புதனை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு மாதத்தோட முதல் பகுதியில ஒரு ஆறு நாள் வந்து மீனத்துலதான் இருக்கும். அதாவது சனி, சுக்கிரன், புதன், ராகு. அப்போ மாதத்தோட முதல் பகுதியில இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால சில பேருக்குலாம் அந்த புதிய காதல் வரலாம் அல்லது புதிய ரிலேஷன்ஷிப் வரலாம், அதாவது எதிர்பாலினர் உறவு வரும். ஆனாலும் அது கூட பாத்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல ஒரு மனஸ்தாபத்தை ஏற்படுத்தும். வர்ற உறவு நிரந்தரமா இருக்கும்னு சொல்ல முடியாது. இது வந்து பொது பலனா சொல்றேன் நானு. அல்லது ஏற்கனவே நீங்க ஒரு ஒரு அஃபயர்ல இருக்கீங்க, ஒரு லவ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாக்க அதுல கூட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த காலகட்டத்துல இருந்துட்டு தான் இருக்கும். இந்த புதனை பொறுத்தவரையில எட்டாம் இடத்துக்கு மாதத்தோட பிற்பகுதி, அதாவது மே ஆறாம் தேதியில இருந்து இருக்கும். எட்டுல வந்து இருக்கக்கூடிய புதன், மறைந்த புதன் நிறைந்த கல்வியையும் நிறைந்த செல்வத்தையும் கொடுப்பாருன்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த வகையில உங்களுக்கு மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து ஆஸ் யூஷுவல் இன்கம் வர ஆரம்பிச்சிடும், பயப்பட வேண்டியதில்லை. அதே போல எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதனால படிக்கக்கூடிய மாணவர்கள் குறிப்பா நீட் போன்ற எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னாக்க நல்லாவே படிப்பீங்க. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸோட இருக்கும், அந்த ஸ்ட்ரெஸ்ஸை அவாய்ட் பண்ணிட்டு படிச்சீங்கன்னாக்க உங்களால எழுதக்கூடிய எக்ஸாம்ல சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது லக்னத்துக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்குன்னாக்க வாழ்க்கை துணை விட்டு தற்காலிகமா பிரிஞ்சு இருக்கக்கூடிய நிலைமை கூட சில பேருக்குலாம் வரும். உங்களுக்கும் அதே மாதிரி ஜாதகத்துல இருக்கும் பட்சத்துல அதே போல நிறைய டிராவல் பண்ற மாதிரி இருக்கும், அலைச்சல்கள் இருக்கும். அதே போல உங்களுக்கும் சில பிடிவாதம், கோபம், டென்ஷன்லாம் கொஞ்சம் இருக்கும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதம் சிறப்பான மாதம் தான். மாதத்தை பொறுத்தவரை எந்தெந்த தொழிலாம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னாக்க குறிப்பா மண்மனை, விவசாயம் சார்ந்த துறை, கம்ப்யூட்டர், ஐடி, மேலும் இந்த மாதத்துல குறிப்பா மருத்துவம் சார்ந்த துறை, உணவு உணவு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, சிறு கடை நடத்துறீங்க அல்லது வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில், ஆசிரியர் தொழில், புரோகிதம், கன்சல்டேஷன் பண்றவங்க, அதே போல பயணங்களோட மார்க்கெட்டிங், சேல்ஸ் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் வருமானம் நல்லாவே இருக்கும், அஸ் யூஸ்வலா இருக்கும். இந்த அஸ்தம் நட்சத்திரத்திற்கும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. படிப்படியா உங்களுக்கு மாற்றங்கள் வரும். அதாவது இந்த மாசமே அந்த மாற்றம் வந்துரும் நான் சொல்லல. ஆனா இனிமேல் வந்து அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரிய அளவுக்கு இஷ்யூஸ் இல்லை. அதாவது ஸ்ட்ரெஸ் கிடையாது, ஹெல்த் இஷ்யூஸ் கிடையாது, உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் கிடையாது. சமாளிப்பீங்க, ஓரளவுக்கு நல்லாவே இருப்பீங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மே மாதம் முடியணும். ஜூன் மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து நீங்களும் நல்லா இருப்பீங்க, பிரச்சனை கிடையாது. நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அது இடமாற்றமா இருக்கலாம் அல்லது வீடு மாற்றமா இருக்கலாம். உங்க லைஃப் வந்து ஒரு வகையில சேஞ்சஸ் ஆகக்கூடிய காலகட்டம் தான் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இந்த மாதத்தை பொறுத்தவரையில வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னாக்க, அருகாமையிலேயே இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை வழிபாடு செய்யுங்க சாட்டர்டேல, சனிக்கிழமையில. அதே போல சனிக்கிழமையில இந்த காகத்திற்கு உணவு வச்சுட்டு சாப்பிடுறது, அப்புறம் எள்ளு உருண்டையை தானமா கொடுக்கறது, இதெல்லாம் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.